முட்டை பொரியல் தானே
இல்ல நல்லா திம்ப.
அது ரொட்டி இல்லை இருக்கு.
இதுக்கு ஒன்றுமே தேவையில்லை தெரியுமா சாப்பிட.
கேட்க கூடாது.
சம்பாதிக்க விட
உள்ள என்ன அதெல்லாம் கிடக்கு?
வாவ்,
அக்கா நீ சாப்பிட
வாக்க என்ன வச்சிருந்த நீங்க நீங்க கதைக்க மாட்டீங்களோ?
கேட்டா சொல்லு. பூரி வச்சிருந்தேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் விசியா.
வினிசு ஆமாம்மா
அம்மா அம்மம்மா. நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தால் எங்களோட வீட்டு முத்தத்தில் தான் நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் மசால் பூரி தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். அதுக்கு முன்னம் எங்களோட சேனலுக்கு ஆரம்ப டைமாக வர்ற நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும்.
நாங்கள் போகிற வீடியோ வீடியோ உங்களுக்கு வரும்.
இப்போ என்னென்ன செய்கிறேன்னு சொல்லி வாங்கோ பார்ப்போம். நாங்கள் மசால் பூரி செய்கிறதுக்கு இந்த கிண்ணியால் ஒரு டம் ஒரு கிண்ணி ரவை, இதால் மா ஒரு கோதுமை மா வாட்டாதம்மா, மற்றது ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு சின்ன துண்டு கரட்டு, மற்றது கருவேப்பமில்லை, இது சம்பல், வெள்ளை சம்பல் தான் செய்கிறதுக்கு.
மா போதுமாம்மா. என்ன வெள்ளை சம்பல்?
எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். நினைப்பீங்கள் இன்றைக்கு ஏன் இதில் மூன்று பேர் தான் நிற்கணும், விதுசன் சத்தத்தையே காணையிலேன்னு சொல்லி.
அவர் வயலுக்கு போயிட்டார்.
உண்மையிலேயே விதுசன் நேற்றும் இல்லாதபடியாக நாங்கள் வீடியோ ஒன்றும் போடல. அப்போ விதுசன் இல்லையன்ட்டுட்டு நாங்கள் வீடியோ போடாமல் விடக்கூடாண்டாக்காண்டி இன்றைக்கு நாங்கள் மூன்று பேர் நின்று இந்த வீடியோவை செய்வோம்னு சொல்லியிருந்தேன். விதுசன் எங்கே போட்டாருன்னு பார்த்தா யாழ்ப்பாணம் ரயில் பழக போயிட்டார்.
வயல் போகிறார்.
அதுக்காண்டி ரெண்டு மூணு மூன்று நாளாக விதுசன் நிற்க மாட்டார், நேற்றும் இன்றைக்கும் நாளைக்கும். அப்போ அதனால் நாங்கள்லாம் இந்த வீடியோவை நீங்கள் செய்ய போகிறோம். நீங்கள் பிறகு விசன் இல்லை, கலகலப்பு இல்லை, விசன் இல்லாதபடியாக வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லாங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் கொமெண்ட்ஸில் சொல்லுங்க.
ஓ,
நாங்களும் விரிசன் இல்லை, விரிசன் இப்படி தான் சில சில நேரங்களில் சூழ்நிலையில் எங்கேயும் போக வேண்டியதாக வந்தால் அதுக்காண்டி நாங்கள் வீடியோ போடாமல் விட இயலாது, போடத்தானே வேணும்.
நான் தண்ணி கழிச்சு
தம்பி நிற்கிறார் தானே, அப்போ தம்பி எடுப்பார். அதனால நாங்கள் அதை செய்வோம். நீங்கள் எங்களோட வீடியோக்கும் சப்போர்ட்டை தாங்கோ. சரி, எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். சரி, இந்த கிண்ணியால் தான் நாங்கள் தண்ணி விடணும். ஒரு கிண்ணி தண்ணி, சுடு தண்ணி. இது பச்சை ரவை கொதிச்சுட்டோம்மா, கொதிக்கட்டும்.
நிப்பட்ட நிப்பாட்ட
நான் பாரு
ம்
கழிச்சிட்டு
இந்த கிண்ணியால் ஒரு கிண்ணி தண்ணி விடணும், சுடு தண்ணி. அப்போ தான் நல்ல வடிவாக ஊறி வரும்.
சரி.
வேறு வடிவாக கலந்து விடணும். இன்னும் கொஞ்சம் விடுவோம், சின்ன கிண்ணி தானே, அதுக்காக.
இதால் சுடாத உங்களுக்கு.
எல்லாம் கிண்டினோம். இது கிண்டினோன்னு போங்க.
ஏன் அங்கே போக போறீங்களோ? ஆ, இதை விட்டு நாங்கள் கொஞ்சம் நல்ல வடிவா ஊறி பெறட்டுக்குமோ.
அது கிடக்க நான் நிற்க அதான் சைக்கிள் ஓட்டுறான்னு போகாது.
தமியன் இல்லாதது சரியான ஒரு வில்லங்கமாக தான் நிற்கிறார். காணையிலேயே தான் இதுக்குள்ளால இருக்கா போய் வரலாமேண்டு நாங்கள் இந்த நேரம் செல்ல எடுக்கலாம் வீடியோ விதிசனம் இல்லையாண்டுட்டு வேணா வினிசுக்கும்
ஆ
வெயில் வந்துடும்.
டியூசன் இல்லோ. அப்போ நாங்கள் காலை மேதி எடுப்போம்ண்டு இது கொஞ்சம் நேரம் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறி வரட்டுக்கும். இப்போ தான் நாங்கள் ரவா பூரி மசால் பூரி செய்கிறதுக்கு நல்ல இதாக வரும்.
இதை இது என்ன செய்யற?
சரி, இதை வச்சுட்டு நாங்கள் சம்பலை செய்வோம். சரியோ?
மிக்சியில் அடிக்கிறேன்.
ம், மிக்சி கப் எடுத்துன்னு வாங்கோ.
மிக்சி எடுத்துட்டு வந்தோன்னே
இங்கே நெஞ்ச
அது இல்லை அவிஞ்சிட்டு.
ரவை நல்ல வடிவாக ஊறிட்டுது. சரியே, நல்ல இதாக வந்துடுது.
நான் அடிச்ச சம்பள காணுமே.
இனிமேல் நாங்கள் இதுக்குள்ள உருளைக்கிழங்கு மசிச்சுட்டு போடணும்.
நான் அடிச்ச சம்பல்
மற்றது அது மசிச்சு தான் கிடக்கு.
மசிச்சு தான் நல்லா இருக்கு. கரெக்ட்.
கேரட்டு, கருவேப்பமிலை,
கருவேப்பிலை, கருவேப்பிலை,
மற்றது இங்கே மஞ்சள் தூள், மஞ்சள் தூள் கொஞ்சம்.
மஞ்சள் தூள் கொஞ்சம்.
கரண்டியை வினிசு எடுத்து எடுத்துட்டேன்.
எங்க வேற நாடுக்கல
இங்கே சம்பாதிக்க விட வாய பிடிக்கிறேன்.
கயக்க கூடாது அப்படி என்ன
வாயை பிடிக்கிறா விட்டு
அந்த கொண்ட மாதிரி இல்லை தான்.
பெரிய வினிசு. இது தேவையான அளவு உப்பு. சரியோ?
இது என்ன
இது
பாப்போம்
கட்டச்சம்பல்?
சில்லி பவுடர்,
சில்லி போட தமிழ்ல சொல்லுங்க கட்டச்சம்பல்.
கட்டை சம்பல் இல்லை, இது சில்லி பவுடர்.
அப்ப
சரி, இதை நாங்கள் சேர்த்து குழைப்போம்.
அப்ப அந்த மாதிரி போடல.
இது முதல் நான் இது காட்டையில் இப்போ தான் எடுத்துக்கொண்டு வந்தேன் நான்.
எது? ஓ
சரி, இதை போட்டு இதை போட்டு நல்ல வடிவாக குழச்சி குழச்சி கொண்டு வந்துட்டு தான் அந்த மா போட்டு குழைக்கணும்.
ம்
என்னம்மா அது
ம், கோதுமை மா போட்டு
அப்ப ரொட்டி தட்டில வச்சு உலக்கையிலே
ம் ரொட்டி தட்டுலேயும் வச்சு உழாக்குறான் உழைக்கிறான்.
வடிவா கலந்து சில்லி போடுற காணா.
இல்லை, காணும் காணும்.
சொட்டு சொட்டு உரைக்கணும் இல்லை.
ஓ ஆ சரி, காணும். இந்த வெயிலத்துக்கு இது கணக்க போடக்கூடாது, சூடு வரையும்.
ம்
அப்போ இப்போ மாவை போட்டு கணக்கு கணக்காக எடுப்போம். இவ்வளோ போடணும். இதே அளவுக்கு இதே மாவு போட்டால் தான் அளவு சரியாக வரும், ஒட்டாமல் நல்லா உருண்டையா.
தண்ணி
இல்லை, தண்ணி தேவையில்லை, இதுலேயே குழைப்போம். பாவம் கௌதம் என்ன?
ம் இந்த வெயிலுக்கு இருந்து வீடியோ எடுக்காங்க.
ம், கௌதம் பத்தியே நக்கல் பண்ணுறான்னு என்ன?
ம்
சரி, இதை அப்படியே குழச்சி எடுத்துட்டு பார்ப்போம்.
பாப்பா ம் சரி.
சரி, இங்கே வடிவெல்லாம் குழச்சி இங்கே நல்ல சாஃப்டாக இருக்கு, பார்க்க அந்த மாதிரி இருக்கு.
நான் குழப்பம். மஞ்சள்
ஆ உருட்டேன்
ம், இனி இதை
கலர்ல பந்து மாதிரி கிடக்கு.
உருட்டி உருட்டி
நாங்கள் ரெண்டாக பிரித்து,
சண்டை செய்யறோம்.
இல்லை இல்லை சின்ன சின்ன செய்வோமே,
ரெண்டா பிடிச்சோன்னா ரெண்டு சொல்றேன்
ஆ
இப்படி இப்படி உருண்டை ஆக்கி போட்டு போட்டு இதில் உருட்டி சுட போகிறோம்.
சொல்றேன்.
விரிசனை தான் கொடுத்து வைக்கிறேன். நான் விரிசனை வைப்பேன் சுட்டு போட்டு.
இதை உலகத்தை நாங்கள் சாப்பிட போகிறோம்.
இல்லை வெப்பம் தான் அப்படின்னு அண்ணாக்கு வைக்காம பாவமே இல்லை. என்ன வினுசு, வினுசுக்கு தமிழ்ல சரியான பாசம்.
ம்
என்ன வினுசு?
ம் ம்
ஓ வினுசு தான் தான் எடுக்கிறேன்னு சொல்லி சொன்னேன். நாங்கள் எங்களோட நின்று வினுசு எடுக்கட்டுமெண்டு கௌதத்தை கூப்பிட்டாங்க எங்களுக்கு வீடியோ எடுக்க.
சரி, என்ன உருட்டுங்க.
அவன் பாருங்க பாட்டு கொண்டு படிச்சான்.
நான் நான் உருட்டு உருட்டி பார்ப்பேன். ஒன்று ஓ ஒன்று உருட்டி பார்க்கதான்
ஆஹா நான் தான் உருட்டுறது. பாப்பம் இருக்கா என்ன நடக்க போகுதுன்னு. இப்படி இல்லை,
நான் உருட்டினா உருட்டு
இப்படியே பாருங்க. உங்க ஐயோ ஓ பாத்தி நான் சொன்னேன். நான் இஞ்சி நான் வேண்டாத வேலை பார்க்கக்கூடாதுன்னு சொல்றது.
வேண்டிய வேலை தான் பார்க்கணும்.
கௌதம்
எல்லாம் உருட்டுவோம்.
இதுல வச்சு உருட்டி எடுப்போம்.
மாப்பாண்டி எல்லாம் போட்டு
இந்த வடிவ பேரு வினுசு பார்த்த வேலை இதுலம்மா
கேட்கணும் கேட்கணும்.
இப்படி தட்டி தட்டி எல்லாத்தையும் தட்டி போட்டு பார்ப்போம்.
ம்
என்ன வினுசு, நீ என்ன என்ன சொல்ல விரும்புற?
ம் வெயில் வந்துட்டேனே.
வெயில் கண்ணு கவுத்துது.
ம்
ஆ வினுசு, என்ன சொல்ல விரும்புற?
ஆ ரொட்டி மஞ்சளா இருக்குன்னு சொல்ல விரும்புறேன்.
பாத்தீங்க நக்கெல்லாம் பாத்தீங்க.
பாத்தியா கதை?
கடியரும் தானே.
ம் வினுசு இப்ப என்ன செய்ய போறான் தெரியுமோ?
ம்
பாட்டு ஒன்று பாட போறான் அண்ணாக்கு.
என்ன என்ன விடு
அப்ப அம்மா என்ன செய்ய போறாங்க? அப்போ ஆணை விட்டால் பாட்டு பழக முழுத்தவங்களே மூச்சு
ஓ பார்த்தா சுட டேஸ்டா இருக்கு. தட்டி வச்சதுகளை இல்ல
சரி, நான் இங்க எடுத்து போட்டேன்.
சரி கொதிக்கட்டும் கொஞ்சம் நன்னா.
எண்ணெய் கொதிக்கணும்.
அது காற்று கொஞ்சம் தெரிய இல்லை.
ஒன்றுமே தெரியும்.
தெரியுது
ம் கௌதம், நீங்கள் பினுசோட வந்து இதுல நின்று சாப்பிட்டு காட்டணும் என்ன எப்படி இருக்கண்டு. என்ன
அம்மா சுட்ட மாப்பாண்டி
பொண்ணனுக்கு பரவாயில்ல.
அண்ணாக்கு பதிலா இப்ப எங்கட வீடியோக்கு பாத்தீங்கன்னா இவருக்கு அவருக்கு பதிலாக இவர் அப்படித்தான் வந்து நிற்பது
அண்ணா மாட்டி விட்டு கிடாக்கு.
தொடரும்.
தொடரும்.
அதங்கட்டும்
வெயிலும் சரியா கண்ணு கவுத்துது.
ஆ அது சரி, கொதிச்சு திஞ்ச.
இல்ல இல்ல கொதிக்கல கொதிக்கல கொதிக்கல.
அம்மா என்ன நீ ஒன்றும் செய்ய விட மாட்டேங்க.
இது திருப்ப போட போறேன்.
போட்டுடாத ஆக்களை நிக்க மூங்க தெரியும் போ.
ஐயா சோனி சத்தம் கேட்குது.
சரி
போடுவான் மஞ்சள் அஞ்சண்டு அஞ்சண்டு நல்லா பொங்கி வரும் தெரியுமா?
ஆ என்னைய போட விட மாட்டாங்க.
பொங்குமே.
ஓ பொங்கி வரும். அப்படி ஏஞ்ச உப்பி வரும்.
ஆ வருதா?
ஓம் ஓம்.
வா இங்க வேறன்.
இதுக்கு மஞ்ச இந்த இது இந்த சம்பளம் இருக்கு.
இதுக்கு ஒன்றுமே தேவையில்லை தெரியுமா சாப்பிட.
ம் அப்படியே வெள்ளை சம்பளம் இருக்கு.
இது சும்மா சாப்பிடலாம்.
ஆ
நான் வெள்ளை சம்பல் பாவம் தினுசு கண்டுட்டு செய்தேன்.
வெள்ளை சம்பல் வச்சுட்டேன்.
பத்தி என்ன வடிவா வருதுண்டு எனக்கு பாத்தியா?
கண்ணு வெள்ளை சம்பல் வச்சுட்டேன். மிக்சி நானே அரைச்சேன். நான் எவ்வளோ உதவியா நிற்கிறேன்னு தெரியும் எங்களை வீட்டை.
ஐயோ
இவ்வளோ உதவி, சரிதானே உதவி.
இந்த ரொட்டியாச்சு நான் அடுத்த ரொட்டி நான் போடுவேன்.
சரி, இதையும் போடுவோம். ஆ நல்ல வடிவா வருது பாருங்க.
நீ பிடிக்க நான் கிண்டுறேன்.
கிண்ட வேண்டாம், நான் பிடி.
சுட்டு சுட்டு போட்டு உடனே எங்கில் வைக்கிறேன்.
கோதுமை மாவுல சுடலாம், மைதா மாவுல சுடலாம். நாங்கள் இன்றைக்கு ரவையில சுட்டோம்.
இப்படிதான் பேசுகிறேன். நான் உழக்குறேன்,
ரவையும் கோதுமை மாவும் கலந்து.
நான் உழக்குறேன்டா.
நான் உனக்கு
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் செய்ய மாட்டீங்க.
அம்மா உங்களுக்கு நாங்கள் குல தெய்வம் மாதிரி இப்படி சொல்லக்கூடாது.
நான் இன்றைக்கு நல்ல வடிவாத காட்டுறேன், சும்மாயே சாப்பிடலாம்.
யார் சொன்னேன்?
நான்
ச சம்பல் முடிச்சா நல்லா இருக்கும்.
ஆ சம்பெல்லாம் அரைச்சி வச்சு கிடக்குது.
ஒரு ஒரு
இல்லை, இடி இடி சம்பல் நல்லா இருக்கும்.
அவளுக்கு பேக் இதாமா தான் கேட்கும். தமையன் இருக்கான்னு அப்படி இல்லை தெரியுமோ? வினுசுக்கு அப்படி இல்லை. வினுசுக்கு எல்லாம் அந்த மாதிரி தான் வேணும்.
விடு, நான் செய்கிறேன்.
எப்படி நான் வந்து செஞ்சேன், நான் போட்டேன்.
இஞ்சி பாரு, இஞ்சி பாரு, நான் போடுறேன்.
எல்லாம் படியாக பொங்குவாங்க. எல்லாம் சுட்டு எடுத்தால பாப்பா.
சுட்டு போட்டு பார்ப்போம். இதை எடுத்துட்டு சரி, இப்ப பாத்தீங்கன்னா பூரி எல்லாம் முடிஞ்சது செய்து.
செஞ்சாச்சு.
இது பூரி ஏது? நான் ரொட்டி என்று நினைச்சு கொண்டிருக்கிறேன்.
ஆமாடா, இல்ல இங்க உண்மையா பாருங்க, இதுக்கு இது ஒன்றுமே தேவையில்லை. இஞ்ச
உள்ள என்ன அதெல்லாம் கிடக்கு?
வாவ், அதான் எல்லாம் போட்டது. இஞ்சி பாத்தியா நல்ல வடிவா வருது பாத்தியா? இஞ்சி
கரெக்டு.
முட்டை பூரி இல்லை தானே?
இல்ல நல்லா திம்ப சொல்லுவேன் இப்ப.
அது ரொட்டி மேலே காட்டுங்க.
ஆ சாப்பிடுங்க.
நல்லா இருக்கல்லோ. சரி, இனிமேல் இன்றைக்கு சாப்பிட்டு
எனக்காண்டியே சுட்டி கிடக்கு தெரியுமா?
ஆ
பாக்குற காரருக்கு என்னன்னு சொல்லி சொன்னா, இப்பதான் ஜெயராம் வந்தது. அப்ப ஜெயராம் தான் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி டெஸ்ட் பண்ணி சொல்றேன்னு சொல்லி ஜெயராம்
வேலைக்கு போயிருக்க டக்காண்டு அடிச்சு தூக்கி உள்ள விட்டாச்சு.
என்ன
தாண்டா
ஆஹ் அப்ப அது யார் சாப்பிட்டாலும் விரிசன் அந்த என்ன சொல்றது நாய் அடிச்ச மாதிரி அப்படி அடிச்சு சாப்பிடுவோம்.
இது சாப்பிடுவாங்களா? இவ சாப்பிடுவாங்களோ? புசுக்கு புசுக்கு
அது எல்லாருக்கும் பிடிக்கும்.
ஆ ஆ ஆண்டு சொல்லிக்கொண்டு
இப்ப ஜெயராம் சாப்பிட்டு பார்த்தாலும் பிடிக்கும் தானே எல்லாருக்கும். சரி சரி, சாப்பிட்டு பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லு.
ம் சாப்பிட்டு பார்க்குறேன்னு இருக்கேன். நான் டேஸ்ட் பண்ணி பாருங்க. அப்ப சம்பளம் எதுலையே வைக்க போடுறது?
இங்கேடாக்கு.
ஆ சம்பளம் எப்படி வச்சாலும் சரிதான். இந்த கோப்பையில வை.
அப்போ இப்படி
ஆ
ம் எடுத்து சாப்பிடு, வடிவா சாப்பிடு.
அளவான சம்பல். சரி, நான் வடிவா தான் சாப்பிடுவேன். சாப்பிடுவேன் என்ன கௌதம்?
ஓ அத்தை போட்டு தாரேன், நீ சாப்பிடு.
ம்
சம்பல் அடி அடி அடிச்சு ஒரு துண்டு நல்ல இதா போச்சு. இது சம்பல் சட்னி மாதிரி போச்சு.
இது எல்லாருக்குமா சேர்த்து தேடு நீங்களும் சாப்பாடு இல்லை தானே?
இல்ல இல்ல
இல்லை, எனக்கே காணான்னு நினைக்கிறேன் நான்.
ஆ சாப்பிடு, பிரச்சனை இல்லை. நான் அம்மா சாப்பிட மாட்டா, அம்மாவுக்கு கொலஸ்ட்ரால் அதில் இருக்கிற எண்ணெய்.
ஆ
அப்ப அம்மா கொடுக்க மாட்டேன்.
சரியான என்ன?
எனக்கு பெருசா பிடிக்காது காலம் மேல சாப்பாடு.
ம் ம் சரி, இந்த கொஞ்சம் சாப்பிட்றேண்ணா.
அப்ப வினுசு தானே, வினுசுக்கு வெயில் இல்லை என்ன வேண்டாம்.
எனக்கு வேண்டாமடா.
அக்கா நீ சாப்பிடு.
சும்மா சாப்பிடக்கூடாது.
உம்மோட என்ன
இந்த ஒன்று சாப்பிடு, சும்மா தான், சும்மா காசு இது வேண்டாம்.
ம்
கௌதம் நீங்க சாப்பிட போறீங்களே?
அப்ப வினுசுக்கு தான் வைக்கணும் சாப்பிட. ஜெயராம் இப்படி சாப்பிட்டு கொண்டு இருந்தா பிரச்சனை இல்லை. நாலு கதையை கதைக்கணும். பிரச்சனை என்னென்றால் என்ன மாதிரி இருந்து கதைக்கணும்.
பேசணுண்டா இன்னும் கொஞ்சம் கலகலப்பா இருக்கும். அவன் பிள்ளாவுடைய தான் கொஞ்சம் இதை சோர்வா கிடக்கு கூடிய என்ன.
ம்
ஆ
நல்லா சிரிப்பாங்க.
இப்ப
அவன் ஆக்களை வச்சு வதப்பான், அதான் பிரச்சனை. நான் நான் வந்து அப்படி பழைய இல்லை.
இப்ப வந்து
அம்மாளே
இப்ப வந்து பார்த்துட்டு வீடியோ செய்ய கேட்பான், ஏன் இப்படி நின்ற நீங்கள், ஏன் பேசாம நின்ற நீங்கள், எனக்கு வாக்க என்ன வச்சிருந்த நீங்கள், நீங்க கதைக்க மாட்டீங்களோ?
கேட்டா சொல்லு பூரி வச்சிருந்தேன் நாங்கள் ரெண்டு.
இப்ப நான் என்ன செய்ய போறேன்? நான் கேட்டா சொல்ல போறேன், நான் பேக்க பூரி வச்சிருந்தேன், அதான் கதைக்கல கன நேரம் என்று சொல்லி சொல்ல போறேன். அப்படி வந்து கத்துவான் பார்த்து போட்டு.
ம்
சரி சாப்பிட்டு பார்த்தா என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லு.
நீங்க சொன்னா நான் பழமையாவே சாப்பிடணும் தானே.
இல்ல இப்ப நான் இல்லையடா, நான் இப்ப என்ன கேக்குறேன்னு சொல்லி சொன்னா, நாங்கள் அந்த இந்த மாவுல குழாச்சி சுடுறதை விட இது ரவை, உருளைக்கிழங்கு, உம் கோதுமை
ம்
கரெக்டு.
எல்லாம் போட்டு கேரட்டு, மற்றது அந்த சில்லி பவுடர் அதான் கேக்குறேன்.
அதான் கேட்டு நான் பார்க்க அந்த முட்டையில செய்த மாதிரி கிடந்த அந்த பக்கம் நான் பார்க்க.
நல்லா என்ன மாதிரி ஆ பாத்தீங்களா முட்டு.
ஆனா நல்லா கிடக்கு உண்மையிலே. நீங்களும் செய்து பார்த்தீங்கன்னு சொன்னா செமையா இருக்கு. உண்மை சாப்பிட்டு பார்க்கணும். என்ன செய்யற நீங்க இல்லை பக்கத்தை. ஏ அவையிலும் புள்ள செய்து பார்த்து இப்படி என்ன
நீங்களும் இதே மாதிரி எப்படி இருக்குன்னு சொல்லி செய்து பார்த்து போட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு கொமெண்ட்ஸ்ல சொல்லு. சொல்லடா என்ன செய்யறேன் வீடியோக்கு.
என்ன சப்ஸ்கிரைப் பண்ண சொல்றது?
இங்க பாரு நினைக்கிறான்.
நான் என்ன வீடியோல நான் நின்று கேட்கிறேன்.
ஆ எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து நீங்களும் செய்து போட்டு கமெண்ட் பண்ணுங்க.
நான் கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்கள் வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும்.
சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே உங்களுக்கு வரும், பூரியோட வரும்.
அதை விட மறக்காமல் இன்றைக்கு விதுசனும் இல்லாமல் நான் நின்று செய்ததை நீங்கள் மறக்காம எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்க எப்படி இருக்கணும். இல்லைன்னு சொன்னால் நான் விதுசன் இல்லாமல் செய்ய செய்ய மாட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.